அனைவருக்கும் வணக்கம். TRANSINDIA அப்படின்னு சொல்லிட்டு ஆன்லைன் மோசடி நடந்துகிட்ருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா TRANSINDIAன்னு சொல்லிட்டு ஃபுட்டு ப்ராடக்ட் கொடுக்குறாங்க. இது கம்பு மாவுங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு கம்பு மாவு. கம்பு அரைச்சி அந்த மாவை எடுத்து போட்டு வச்சுருக்காங்க. இதுதான் தேனா, சுத்தமான தேனா. பாருங்க, சர்க்கரை பாவு கீழே பாருங்க, சர்க்கரை பாவு. இதோட ஒரு ஒயின் ஷாப்பில் கொடுக்குற மாதிரி ஒரு டானிக் பேட்டல் வர. இதில் பார்த்தீங்கன்னா இந்த சத்தெல்லாம் இருக்குதான். இதெல்லாமே பொய்யுங்க, பித்தலாட்டம். உண்மையிலே வந்து விற்காத பொருளை ஆள் சேர்த்தி விற்க வைக்கிறது தான் இவங்களுடைய பிளானே. இப்போ ஆன்லைன் மோசடி அதிகமாகிட்டுருக்கு. ஆக்சிஸ் இந்தியா, TRANSINDIA, இன்னும் எத்தனை இந்தியாவை தான் உருவாக்குவாங்களோ தெரில. எல்லாமே ஏமாத்து வேலை. இப்படி இப்படிப்பட்ட ப்ராடக்ட் வந்து பத்தாயிரம் ரூபாங்களாம். பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து என்னுடைய ஒய்ஃபு ஏமாந்தது தான் மிச்சம். நான் வேணான்னு சொல்லியும் கூட என்னுடைய ஒய்ஃப் கேட்கல. இதனால் பத்தாயிரம் ரூபாய் நஷ்டம். அன்றாடம் கூலி வேலைக்கு போகிறவங்க நாம். இந்த மாதிரி ஆன்லைன் மோசடி நிறைய நடந்துட்டுருக்குங்க இன்னைக்கு. ஒன்றும் இல்லை, ரெண்டு இல்லை, குரூப்பாக வராங்க. வந்தால் அஞ்சாறு பேர் வராங்க. வந்து காசை அப்படியே விரித்து வச்சு ஃபோட்டோ எடுக்கிறானுங்க. எடுத்து இவர் சேர்ந்துட்டாரு, அவர் சேர்ந்துட்டார், வக்கீல் சேர்ந்துட்டாரு, டாக்டர் சேர்ந்துட்டாரு, பெரிய பிரபலங்களெல்லாம் சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ஏமாற்றி, இது பாருங்க ஆயிரத்தி நானூறுரூபா. ஆ ஒன்றுமே இல்லை ப்ராடக்ட்டுன்னு பேருக்கு ஒன்றுமே இல்லைங்க. இதில் இந்த மாதிரி ஆள் சேர்க்கிற வேலையில் ஈடுபடவே கூடாதுங்க. அப்படி யாராவது உங்களை வந்து மிரட்டினாங்கன்னு சொன்னால் உண்மையிலேயே நீங்கள் கிரைம் பிரான்ச்சில் இது பண்ணுங்க. One nine three zero crime branch. உண்மையிலே வந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒர்த்தான பொருளாக பாருங்கள் இதெல்லாம். கம்பு மாவு, சர்க்கரை பாவு, இந்த டானிக்குன்னு சொல்லி ஒரு பேரில் டானிக்கு, இதெல்லாம் வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கான ஒர்த்து ஒர்த்தான பொருளா? இதையே நீங்கள் யோசிச்சு பாருங்க. இது இப்போ மாறி மாறி வந்துட்டு இருக்குங்க. ஒன்று இல்லை ரெண்டு இல்லை. ஆன்லைன் ஆன்லைனில் அதாவது ஓடாமல் உழைக்காம உக்காந்த இடத்துல சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு இந்த மாதிரி ஏமாற்றி பொருட்களை விற்கிறது தான் அவங்களுடைய வேலையே. டார்கெட் அவங்களுக்கு டார்கெட்டே அதுதான். வாரம் நான் இவ்வளோ வாங்கினேன், எண்பது லட்சம் எண்பதாயிரம் ரூபாய் வாங்கினேன், அறுபதாயிரம் ரூபாய் வாங்கினேன், ஒரு லட்ச ரூபா வாங்கினேன். வாரங்க வாரம் கஷ்டப்பட்டாலே நம்ம வந்து ஒரு வாரத்துக்கு கஷ்டப்பட்டாலே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறதே ரொம்ப சிரமம். இவங்க எண்பதாயிரம் ரூபாய் சம்பாதிச்சிருக்காங்களாம், ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பாதிச்சிருக்காங்களாம். இதுக்கு மீட்டிங்க்கு போகிறதுக்கு வேற காசு, அதில் வேற இவங்க வந்து ஒரு ஆள் ரெண்டு பேரை சேர்த்தி விடணும், அந்த ரெண்டு பேர் இன்னும் ரெண்டு பேரை சேர்த்தி விடணும். இப்படி சேர்த்தி விட்டா கமிஷன் வந்து கொடுக்குறாங்க. அந்த கமிஷன் வந்து இவங்களுக்கு ஆட் ஆகுது. ஆக அந்த கமிஷன் காசை வச்சுக்கிட்டு இந்த ஓனருங்க இவனுங்க எல்லாம் என்ன பண்ணுவானுங்க, எவ்வளோ அமௌண்ட் சேருதோ. இப்போ பார்த்தீங்கல்ல, பனின் வேஸ்ட் கம்பெனி, பனின் வேஸ்ட்டை வந்து வேஸ்ட் பண்ணி இது பண்ணி என்கிட்ட கொடுத்தீங்கன்னா நாங்களே பொறுப்பேற்றுக்கிறேன், நானே காசு தரேன் அப்படின்னு சொல்லி அவன் இப்போ தான் கைது கைது நடவடிக்கையில் அவன் இப்போ சிக்கிட்டான். இந்த மாதிரி நிறைய மோசடி, ஆன்லைன் மோசடி நடந்துட்டுருக்கு. இதை மக்களாகிய நாம தான் புரிஞ்சுக்கணும். ஏமாறுறவன் இருக்கிற வரைக்கும் ஏமாத்திட்டு தான் இருப்பானுங்க. இதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. வெறும் சர்க்கரை பாவை கொடுத்து தேனுன்னா எவனாவது நம்புவானா? பாருங்க, சர்க்கரையை பாருங்க கீழே அடியில், எவனாவது நம்புவானா இதை? இதுதான் தேனா, சுத்தமான தேனு. இதெல்லாம் குழந்தைங்களுக்கு கொடுத்து நாளைக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா இந்த நிர்வாகம் பொறுப்பேற்குமா?
ஆ சொல்லுங்க பார்ப்போம். வராங்க அப்படியே அஞ்சாறு பேர் வராங்க, அப்படியே தூக்கிட்டு போகிற மாதிரி. எதுக்குடான்னா ஆறாயிரம் ரூபாய் கட்டுங்க, பத்தாயிரம் ரூபாய் கட்டுங்க. இப்போ ஆக்சிஸ் இந்தியான்னு ஒன்று ஒன்று, TRANSINDIAன்னு ஓடிட்டு இருக்குது ஒன்று, இன்னும் நிறையா இந்த மாதிரி ஆன்லைன் மோசடிகளுக்கு ஏமாறுறவங்க இருக்கிற வரைக்கும் ஏமாற்றிட்டு தான் இருப்பானுங்க. நமக்கு தேவையானது நம்ம பொருள் தேன் வேணும்னா நமக்கு தேன் தானாக வருதுங்க, மலங்காட்டிலேருந்து கொண்டு வந்து தராங்க. நமக்கு ஊட்டச்சத்து டானிக் வேணும்னா ஊட்டச்சத்து டானிக் போய் க மெடிக்கல் ஷாப்லேயோ வேறு எங்கேயாவது வாங்கிக்கலாங்க. இந்த மாதிரி எல்லாம் விற்காத பொருளை விற்க வைக்கிறது தான் இவங்களுடைய வேலையே. தயவு செஞ்சு இந்த மாதிரி TRANSINDIA, ஆக்சிஸ் இந்தியா, மற்ற இந்தியா, இந்த இந்தியா, அந்த இந்தியான்னு சொல்லி இந்தியாவையே ஏமாற்ற வந்தவங்களுக்கு தக்க பாடம் நீங்கள் தான் கொடுக்கணும். உள்ளே வரானுங்களா, டே வெளில போ அப்படின்னு சொல்லி அமுச்சிருங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து உண்மையிலே ஃப்ராடு, பக்கா ஃப்ராடு. வாரம் சம்பளம் ஏறுது அப்படின்னு சொல்லி சொல்கிறானுங்களே, வாரம் சம்பளம் ஏறுது, வார சம்பளத்தை நீ கையில் எடுத்து காட்டு காமிக்கலாம். சும்மாங்க பொய் பித்தலாட்டம். இந்த வீடியோவை நான் போட்டதே வந்து நாம் என் குடும்பம் ஏமாறின மாதிரி, என் குடும்பத்தில் என்னுடைய ஒய்ஃபு ஏ ஏமாறின மாதிரி வேறு யாரும் ஏமாந்துடக்கூடாது அப்படின்ற ஒரு விழிப்புணர்வுக்காகத்தான் நான் போடுறேனே தவிர, மற்றபடி இதனால் எனக்கு எந்த ஒரு லீகலாக எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் நான் வந்து தா தாங்கிக்குப்பேன். அதை நான் ஃபேஸ் பண்ண ரெடியாக இருக்கேன். வெறும் சர்க்கரை பாவையும் கம்பு மாவையும் கொடுத்து ஏமாத்துறவன், வீணாக விற்காத பொருளை விற்கிறவன், அதாவது விற்க முடியல அவனால், அதனால் ஆள் சேர்த்து ஆள் சேர்த்தி ஆள் சேர்த்தி கட்டாயம் நீ இந்த பொருளை வாங்கி தான் ஆகணும்னு விற்கிறான். அதன் மெயினாக வந்து காசு வச்சிருக்கிறவங்கள டார்கெட் பா டார்கெட் பண்ணுறானுங்க. அதை மெயினாக பார்த்துக்கோங்க. டார்கெட் வச்சிருக்கணும், டார்கெட் பண்ணி அப்படியே வரானுங்க. ஞாயிற்றுக்கிழமை நாள் கரெக்டாக வரானுங்க. வந்து ஒரு அடிமை சிக்கிட்டான்டா அப்படின்ட்டு கரெக்டாக அவனை எப்படி கேன்வாஸ் பண்ணணுமோ அப்படியெல்லாம் கேன்வாஸ் பண்ணி அவங்ககிட்ட இருந்து காசை வாங்கின மாதிரி ஒரு ஃபோட்டோவை எடுத்து அவனை வந்து சேர்த்தி ஒரு ஐடியை சேர்த்தி அவன் நாளைக்கு ரெண்டு பேரை சொல்லி அவன் ரெண்டு பேர் நாலு பேர், ஆக commission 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 commission. Online மோசடிங்கிறது ரொம்ப ரொம்ப பக்கா ஃப்ராடுங்க. உண்மையிலே இந்த ஃப்ராடான வேலையில் நீங்கள் சேராதீங்க. என்னுடைய என்னுடைய குடும்பம் பாதிக்கப்பட்டதுக்கு காரணமே இதுதான், டிரான்ஸ் இந்தியாவில் தான். டிரான்ஸ் இந்தியாவுக்கு தான் இந்த நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய ஒய்ஃபு ஏமாந்து ஏமாந்துட்டா. இப்போ அந்த ஆக்ரோஷத்தில் நான் வந்து பேசிகிட்டு இருக்கேன். அன்றாடம் கூலிக்காரங்க நாங்கெல்லாம், எங்களையே எப்படியெல்லாம் ஏமாத்துறானுங்கன்னா, படித்த மக்களாகிய நாம் எங்களையே இப்படி ஏமாத்துறானுங்கன்னா, இன்னும் படிக்காத மக்களெல்லாம் இப்படி ஏமாற்றுவானுங்க. அதனால் புரிஞ்சுக்கோங்க, தெரிஞ்சுக்கோங்க. பக்காவாக பிளான் பண்ணி வருவானுங்க. வர்றவங்களை அப்படியே துரத்துங்க. நாய் அஞ்சாறு நாய் வருதுன்னு வைங்க, என்ன பண்ணுவீங்க? துரத்துவீங்கல்ல? அந்த மாதிரி துரத்துங்க. அப்படி துரத்துனா தான் ஒருத்தன் கூட நம்ம கூட சீண்ட மாட்டான். இதனால் இந்த வீடியோவினால் எந்த ஒரு விளைவுகள் வந்தாலும் நான் அதை ஃபேஸ் பண்ண தயாராக இருக்கேன். தயவு செஞ்சு ஏமாந்துடாதீங்க. இது வந்து என்னுடைய கருத்துல அனுபவம்.